எட்டாம் திருமுறை திருவாசகம் திருப்பள்ளியெழுச்சி பாடல் நம்பர் ஒன்று. போற்றியன் வாழ் முதலாகிப் புய பொருளே புலந்தது பூங்கழற்கிணை துணை மலர்கொண்டேற்றியன் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுதோம். சேற்றிதழ்கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திரு திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருணன் இந்திரன் திசையணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழவெழ நயன கடிமலர மலரற்று அண்ணலங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. அருள் நிதி தர வரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளியொளி உதயத்து ஒரு படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவன செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டினருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூதங்கள் தோறும் நின்றாய நின்னல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை சீதங்கொள் வயதி வயல் திருப்பெருந்துறை மன்னர் சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அருதெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணிய மானுடதியல்பின் வணங்குகின்றாரணங்கின் மணவாளா செப்பொரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அது பழ பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளர்பொழில் திரு உத்தரகோச மங்கை புயுள்ளாய் திரு பெருந்துறை மன்னா எது எமை பணி கொள்ளு மாறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அருகில் அருகில யாவரும் அற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் புரை திரு மேனியுங்காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா விழு விழு விழுப்பொருளேயுன தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே வந்திரு பெருந்துறையாய் வழியடியோம். கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதேதரும் அரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்புர் திருப்பெருந்துறையுறை வாய் திருமாலாம் அவன் பிரு அவன் விரு பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நின்னலந்த மெய்கருணையும் நீயும் அவனியில் புகுந்தேமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.